Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி வீடியோவில் வேப்பம்பூ துவையல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேப்பம்பூவை பார்த்துருப்போம், ஆனால் நம்மள பல பேர் வந்து இதை சாப்பிட்ருக்க மாட்டோம். ஏன்னா இதோட கசப்பு நம்மளுக்கு பிடிக்காது. ஆனால் இதோட நன்மை தெரிஞ்ச ஒரு சில பேர் இன்றைக்கும் இந்த வேப்பம்பூவை வச்சு ஒரு கஷாயமோ அல்லது ரசமாவோ இல்லைன்னா துவையலோ ஏதோ ஒன்று வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு தாங்க இருக்காங்க. இந்த வேப்பம்பூவில் பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள் இருக்குது. ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கும், ரத்தத்தில் உள்ள கிருமிகளெல்லாம் நீக்கிரும், கல்லீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளையும் வந்து இது சரி செஞ்சிரும். வேப்ப மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் எந்த ஒரு பொருளுமே வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு கிடையாது. வேப்ப வேர்லேருந்து பட்டை, இலை, பூ, காய், பழம், விதை அப்படி எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு பயன் தரக்கூடியதாக தான் இருக்குது. இப்போ இந்த வேப்பம்பூ துவையல் செய்வதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள்: 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், 4 ஸ்பூன் பச்சை கடலை பருப்பு, 4 ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக புளி, ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூள், 15 மிளகு, 3 வரமிளகாய், 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு, வேப்பம்பூ. இப்போ இதெல்லாம் வறுத்து துவையல் செய்யலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு இப்போ சட்டி வச்சாச்சு. இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, பச்சை கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். பச்சை கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட விரல் தானே. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். கடலை பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு, உளுந்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கி வந்துருச்சு, இது கூட புளியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட கடைசியாக 2 ஸ்பூன் வேப்பம்பூ சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
வேப்பம்பூ சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துவையல் அரைச்சாச்சு. இதை தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இறக்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக வேப்பம்பூ துவையல் ரெடி ஆயிருச்சு. இந்த டிஷ்ஷை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.